Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரேஷன் அட்டை பயனாளர்களுக்கு ஒரு அதிர்ச்சியான தகவலை இப்போ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்லேயும் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ வரக்கூடிய அடுத்த மாதம் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே இந்தந்த அப்டேட்லாம் ரேஷன் கார்டில் பண்ணல அப்படின்னா அவங்களுடைய ரேஷன் விநியோகம் வந்து பார்த்திங்கன்னா தடை செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ ரேஷன் பொருட்கள் வாங்குறதுல ஒரு சிக்கல் ஏற்படும், அவங்க தற்காலிகமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பொருட்கள்லாம் அந்த மாதம் கிடைக்காது அப்படிங்கக்கூடிய ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ ரேஷன் அட்டையில் என்ன சேஞ்சஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க ஒரு டீட்டெயிலாக வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுசாக புரியும். நல்ல நல்ல தகவலை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
நாடு முழுவதும் குடும்ப அட்டை எனப்படும் ration card வைத்திருப்பவர்கள் அனைவரும் தங்களது குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களின் அடையாளங்களை சரிபார்த்து முடித்திருக்க வேண்டும். kyc எனப்படும் அடையாளம் சரிபார்க்கும் பணி பல மாதங்களாக நடைபெற்று வருகிறது. ரேஷன் பொருட்கள் வாங்கும் கடைகளிலேயே அடையாளம் சரிபார்ப்பு பணி நடைபெற்று வரும் நிலையில் இதற்கான கால அவகாசம் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதற்குள் அனைத்து குடும்ப உறுப்பினர்களின் அடையாளம் சரிபார்க்கப்படாவிட்டால் ரேஷன் அட்டைக்கு பொருட்கள் வாங்குவது நிறுத்தப்படலாம் என்றும் தகவல் தெரிவிக்கின்றன. ஸோ வரக்கூடிய அடுத்த மாதம் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே இந்த அடையாள சரிபார்ப்பு பணி வந்து பார்த்திங்கன்னா பார்த்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்திருக்கிறாங்க. ஸோ இதை ஸோ இது எங்கே போய் பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, உங்களோட ரேஷன் கடைகள்லேயே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ரேஷன் கார்டை சப்மிட் பண்ணி ஸோ சரிபார்ப்பு பணியில் ஈடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இது ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலே தாண்டிடுச்சுங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு ரேஷன் பொருட்கள் வாங்குவதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்தப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் அல்லாமல் குடும்ப அட்டையிலிருந்து kyc எனப்படும் அடையாளம் சரிபார்க்கப்படாதவரின் பெயர் நீக்கப்படலாம் என்றும் அஞ்சப்படுகிறது. இன்னும் ஒரு மாத காலம் இருக்கும் நிலையில் நாடு முழுவதும் ஒன்பது லட்சம் பேர் kyc சரிபார்க்கவில்லை என கூறப்படுகிறது. இறந்தவர்களின் பெயர்களை நீக்காமல் அவர்களது பெயர்களில் ரேஷன் பொருட்கள் வாங்குவது உள்ளிட்ட பல்வேறு குளறுபடிகளை சரி செய்யவே இந்த நடைமுறை தொடங்கியிருக்கிறது. எனவே இதுவரை kyc சரிபார்க்காதவர்கள் அருகில் உள்ள ரேஷன் கடைகளுக்கு சென்று கைவிரல் ரேகை வைத்து அடையாளத்தை உறுதி செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இன்னும் ஒரு மாதம் காலம் இருக்கிற பட்சத்தில் இன்னும் ஒன்பது லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த kyc வந்து பார்த்தீங்கன்னா சரிபார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் முக்கியமாக சொல்லியிருக்க போகணும்னா, இந்த ரேஷன் அட்டையில் ஒரு வேளை யாராவது ஒருத்தவங்க இறந்து போயிருப்பாங்க, அவங்களோட பேரை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நீக்காமல் வச்சு அவங்களுக்கான பொருட்களை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அது ரொம்பவே வந்து ஒரு தவறான விஷயம். ஸோ அதுக்கு முன்னாடியே இப்போ யார் யாரெல்லாம் சரிபார்க்கணுமோ, ஒரு வேளை அவங்க இறந்துருந்தாங்கன்னா அவங்களோட பேரை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீக்கணும். இப்போ யார் குடும்ப அட்டையில் யாராவது புதுசாக இணைஞ்சிருந்தாங்கன்னா அவங்களோட பேரை வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயே நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க.
இந்த டீட்டெயில் இந்த கரெக்ஷன்லாம் பண்ணாதவங்களுக்கு வர முப்பத்தி ஒன்று மார்ச் முப்பத்தி ஒன்றுக்கு மேலே இந்த அப்டேட் பண்ணாமல் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேஷன் பொருட்கள் வாங்குறதுல சிக்கல் வரும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் ரேஷன் கார்டையும் வந்து பார்த்தீங்கன்னா ரத்து பண்ணுறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணாமல் இருக்கிறாங்களோ கூடிய விரைவிலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரேஷன் அட்டையை எடுத்துக்கிட்டு அவங்க ரேஷன் கடைகளில் போயிட்டு இந்த சரிபார்க்கும் பணியை வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இதே போல் வேறு ஏதாவது நல்ல தகவலோடையும் நல்ல அப்டேட்டோடையும் நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.